நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 5.5 ஏக்கர் இருக்குது. அந்த 5.5 ஏக்கர் வந்து விலைக்கு வந்திருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai மாவட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா madurai மாவட்டம் peraiyur தாலுகாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5.5 ஏக்கரு, சுற்றி 5.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு முன்னாடி வந்து கேட்டு போட்டிருக்காங்க. இது உள்ள பார்த்திங்கன்னா அவ்வளோ தென்னை மரம், தேக்கு மரங்கள்லாம் வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்க. 2 போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 12 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்லா தார் ரோடு முகப்பு வந்து நல்லா ரோட்டடி முகப்புலேயே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு விவசாயத்து அக்ரிக்கு வந்து நல்லா பண்ணை வீடு போட்டு அமைச்சு வந்து பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு இயற்கையான ஒரு அழகான சூழலில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம madurai யிலேருந்து thirumangalam த்துக்கு மிக அருகிலையும் உசிலம்பட்டிக்கு மிக அருகிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து மையப்பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 5.5 ஏக்கரு. இதில் உள்ள தேக்கு, தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ரூம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்த நேரில் வந்து பார்த்து பேசி வந்து விலை பேசி வந்து வாங்கிக்கிற முடியும் நண்பர்களே. இந்த இடத்த பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய LAND INFORMATION நம்பரை, செல் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த இடத்த வந்து நம்ம விலை பேசி வாங்கிக்கிற முடியும். இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.